சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்ட சம்பவம் தான் பிரதானமாக இருக்கிறது. இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு அதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய விவகாரம், சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் நேற்று கைது, பணி இடைநீக்கம் செய்யவும் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் சிஐடியினால் கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணை என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையும், இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய பதவி இடைநிறுத்தம், சிஐடியின் 15 மணி நேர விசாரணையை தொடர்ந்து அமைச்சரவை தீர்மானம், கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகருக்கு விளக்கமறியல், சிறைச்சாலைகள் திணைக்கள பணிகள் மேலதிக செயலாளர் நிஷாந்த் தனசிங்கவுடன் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிட, இன்றைய தமிழன் பத்திரிகையில் ஜனாதிபதி பொதுமணி விவகாரம், உப்புல்தெனிய இடைநிறுத்தம், சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் தொடர்பில் அமைச்சரவை அதிரடி முடிவு என்பதாக தமிழன் பத்திரிகை தலைப்பிட, இன்றைய தினம் sinhala பத்திரிகைகளிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இப்படி அமைகிறது. ජනපති සමාව යටතේ විත්තිකරුවෙක් නිදහස් කිරීම සිද්ධිය, අනුරාධපුර බන්ධනාගාර අධිකාරිවරයා රිමාන්ඩ් என்பதாக இன்றைய தினம் தலைப்பிடப்படுகிறது. ජනපති පොදු සමාව ලබා දී ඇතැයි කූට ලේඛනයක් බන්ධනාගාර අධිකාරිගේ අත්සනින් අනුරාධපුර මහාධිකරණයට යොමු කරලා මෙම ක්‍රියාව සැලසුම් සහගතව චේතනාත්මකව සිදු කළ එකක් බවට බැලු බැල්මට පැනී යනවා. වෙනත් බන්ධනාගාරවලද මෙවැනි අක්‍රමිතා සිදු වී ඇති බවට තොරතුරු CID අධිකරණයට දැනුම් දෙයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே அனுராதபுரம் சிறைச்சாலையினுடைய அத்தியட்சகர் கைது செய்யப்பட்டார். எனவே அவர் தற்போது நேற்று தினம் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக CID நேற்று தினம் நீதிமன்றத்துக்கு விளக்கம் அளிக்கின்ற போது ஜனாதிபதி பொது மன்னிப்பின் அடிப்படையில் போலியான ஒரு பட்டியலை தயாரித்து இந்த சிறைச்சாலை அத்தியட்சகரினுடைய கையொப்பத்தின் கீழ் அனுராதபுரம் நீதிமன்றத்துக்கு ஒரு ஆவணம் சென்றிருக்கிறதாக CID தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இது திட்டமிட்டு வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு சம்பவம் என்பது இப்போது ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிய வந்திருக்கிறது. அதே போல ஏனைய சிறைச்சாலைகளில் இவ்வாறான மோசடி இடம்பெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்க அது குறித்தும் விசாரணை இடம்பெறுவதாக CID அறிவித்திருக்கிறது. அதே போல அதற்கு அருகிலேயே இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල් තුෂාර අත්අඩංගුවට අධිකරණ සහ ජාතික ඒකාබද්ධ අමාත්‍යාංශයේ අතිරේක ලේකම්වරයෙක් වැඩබැලීමට පත් කරයි என்பதாக தலைப்பிடப்படுகிறது. எனவே துஷார அவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு பதிலாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சினுடைய மேலதிக செயலாளர் பதில் சிறைச்சாலைகள் ஆணையாளராக நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த பத்திரிகை பிரதான தலைப்பில் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதே போல் லங்காதீப பத்திரிகையில் වංචනිකයකු නිදහස් කිරීම බන්ධනාගාර ලොක්කා අත් අඩංගුවට என்பது லங்காதீபையின் தலைப்பு. அதே போல மௌவியம் பத்திரிகை බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල් අත් අඩංගුවට දෙපාර්තමේන්තුවේ නැවතත් දනසිංහ අතට අනුරාධපුර බන්ධනාගාර අධිකාරී රිමාන්ඩ් என்பதாக இன்றைய மௌவியம் பத்திரிகையில் தொடர்பான செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அது குறித்து இப்போது நாங்கள் விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். 2025 வெசாக் பூரணை தினத்தன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த WH Athula Thilakaratne எனும் குற்றவாளி விடுவிக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இருப்பதாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனியவை பதவி இடைநிறுத்தம் செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று மாலை கூடிய அமைச்சரவை தொடர்பில் தீர்மானித்ததாக அமைச்சரவை தகவல்கள் கேசரிக்கு வெளிப்படுத்தின. அதன்படி துஷார உப்புல்தெனியவை பதவி இடைநிறுத்தம் செய்யும் கடிதத்தை அவரிடம் கையளிக்க தேவையான நடவடிக்கைகள் நேற்றிரவு முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதன்படி சிறைச்சாலைகள் பணிகளை முன்னெடுக்க சட்டம் மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷான் தனசிங்கவை அந்த அமைச்சு நியமித்திருக்கிறது. 2025 வெசாக் பூரண தினத்தன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த WH Athula Thilakaratne என்பவர் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இருப்பதாகவும் வெளிப்படுத்தப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி செயலகம் முறைப்பாட்டு கமைய CID விசாரணைகளை ஆரம்பித்தது. இது குறித்து விசாரணைகளில் முறைப்பாடு கிடைக்கப்பெற்ற 6ஆம் தேதி இரவோடு இரவாக விசாரணைகள் ஆரம்பித்த CID மறுநாள் அதிகாலை 2 மணியளவில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார் உப்புல்தெனியை விசாரணை செய்தது. இதனையடுத்து பல ஆவணங்களை தமது பொறுப்பில் எடுத்த CID ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்படாத கைதிகள் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டதாக பொய்க்கூறி விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் தகவல்களை வெளிப்படுத்திக் கொண்ட நிலையில் அதனை மையப்படுத்தி விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. அதன்படி நேற்று முன்தினம் 8ஆம் தேதி சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்தை 10 மணி நேரம் CID சிறப்பு விசாரணைகளுக்கு உட்படுத்தியது. இவ்வாறான நிலையிலேயே நேற்று அமைச்சரவையில் தொடர்பில் ஆராயப்பட்டதோடு விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பில் சட்டம் ஒழுங்கு அமைச்சர் ஆனந்த விஜயபால அமைச்சரவைக்கு விடயங்களை முன்வைத்ததாக அறிய முடிகிறது. இவ்வாறான நிலையிலேயே விசாரணைகளில் முன்னெடுத்து செல்லும் பொருட்டும் சிறைச்சாலைகள் திணைக்களத்தை மறுசீரமைப்புக்கு உட்படுத்துவதை மையப்படுத்தியும் ஆணையாளர் நாயகம் துஷார் உப்புல்தெனியவை பதவி இடைநிறுத்தம் செய்ய அமைச்சரவை தீர்மானித்திருக்கிறது. இதனிடையே CIDயின் பிரதி போலீஸ் மா அதிபர் PSN அம்பலாவின் உத்தரவின் கீழ் CID பணிப்பாளர் சிரேஷ்ட பெண் போலீஸ் அத்தியட்சகர் இரேஷா முத்துமாலியின் நேரடி கட்டுப்பாட்டில் நிதிசார் குற்ற விசாரணை பிரிவு முன்னெடுக்கும் விசாரணைகளின் ஒரு அங்கமாக நேற்று முன்தினம் இரவு அனுராதபுரத்துக்கு சென்ற சிறப்பு விசாரணை குழு அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகரை கைது செய்தது. ஜனாதிபதி மன்னிப்பு கிடைக்கப்பெற்றதாக கூறி பொய்யான தகவல்களை முன்வைத்து குற்றவாளி ஒருவரை விடுவித்த குற்றச்சாட்டில் அவரை இவ்வாறு CID கைது செய்திருக்கிறார்கள். பதில் போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே கைது செய்யப்பட்ட 52 வயதான தெற்கு களுத்துறையைச் சேர்ந்த குறித்த சிறைச்சாலை அத்தியட்சகர் மொஹான் குணரத்ன நேற்று அனுராதபுரம் நீதவான் நாளக்க சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் ஆஜர் செய்யப்பட்டார். இதன்போது அவரை நாளை 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதனிடையே ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் என கூறி குற்றவாளி ஒருவரை விடுவித்ததற்கு எதிராக விடுவிக்கப்பட்ட குறித்த குற்றவாளியான தனியார் நிதி நிறுவனம் ஒன்றின் முகாமையாளராக பணியாற்றிய WH Athula Thilakaratne குற்றவாளியாக காணப்பட்ட வழக்கின் முறைப்பாட்டாளர் அருண இந்திக சோமரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று முறைப்பாடு அளித்திருக்கின்றார். எனவே மோசடி மற்றும் 4 பில்லியன் ரூபாய் முறைகேடு சம்பவம் தொடர்பாக அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டவர் குற்றவாளியாக தீர்மானிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு முன்பே குற்றவாளிக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாகவும் அவர் அந்த முறைப்பாட்டில் தெரிவித்திருக்கின்றார்.
எனவே அந்த அடிப்படையில் இப்போது அது தொடர்பான விடயங்களும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் கடந்த வெள்ளிக்கிழமை தொடர்பாக முறைப்பாடு செய்ய இப்போது விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே நிதி நிறுவனம் ஒன்றில் அனுராதபுர கிளையின் முன்னாள் முகாமையாளராக பணியாற்றிய குறித்த நபரிடம் 2014 பிப்ரவரி 17 முதல் ஜூன் 9 காலப்பகுதியில் பங்குச்சந்தையில் லாபம் பெற்றுத் தருமாறு நபரொருவரால் வழங்கப்பட்ட ரூபாய் 40 லட்சம் பணத்தை ஏமாற்றிய சம்பவம் தொடர்பிலேயே சந்தேக நபர் குற்றவாளியாக நிரூபணமாகியிருக்கிறார். சம்பவம் தொடர்பாக வழக்கின் தீர்ப்பு கடந்த மே மாதம் 2ஆம் தேதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டது. மே மாதம் 2ஆம் தேதி அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. 5ஆம் தேதி இவர்கள் போலியான பட்டியலை தயாரித்த ஜனாதிபதி பொது மன்னிப்பு என்ற பேர்வையில் அவரை விடுவித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் இப்போது இந்த விடயங்கள் பிரதானமான சிகிச்சை பொருளாக மாறியிருக்கிறது. எனவே இந்த நிலையில் தற்போது சிஐடி முன்னெடுத்துள்ள விசாரணைகளில் ஜனாதிபதி பொது மன்னிப்பை மோசடியாக பயன்படுத்தி கடந்த விசா காலத்தில் சில சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலும் இதற்கு முன்னர் கடந்த காலங்களிலும் அவ்வாறு ஜனாதிபதி பொது மன்னிப்பை மோசடி செய்து கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றமை தொடர்பிலும் விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்ட நிலையில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுகிறது. இந்நிலையில்தான் நேற்றைய தினம் துஷார உப்புல்தெனியவிடம் சிஐடி கிட்டத்தட்ட 15 மணித்தியாலங்கள் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை கைது செய்திருக்கிறது என்பதும் இங்கே பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம். ஏற்கனவே நேற்று மாலை அளவில், நேற்று காலை பொழுது அளவில் அமைச்சரவை தீர்மானித்தது அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு, பதவி இடைநிறுத்தம் செய்வதற்கு. எனவே அந்த தீர்மானத்தின் பின்னர் தொடர்ச்சியாக சிஐடி துஷார் உப்புல்தெனியவிடம் விசாரணை மேற்கொண்ட நிலையில் அவர் நேற்று தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலை ஆணையாளர்.